வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளுக்காக உங்களுடன் இணைந்து கொள்ளும் நான் இராசரத்தினம் மௌசன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
அமெரிக்க வரியை குறைக்க இன்று முக்கிய கலந்துரையாடலில் இலங்கை. தெஹிவளையில் பட்டப்பகலில் நபரொருவரை குறிவைத்து துப்பாக்கிச் சூடு.
හරි, තප්පර 2යි යන්නේ.
வெளிநாட்டு பயணிகளுக்கு விமான நிலையத்திலேயே சாரதி அனுமதி பத்திரம் வழங்க முடிவு. தையிட்டி விகாரைக்கு அருகே மற்றொரு சட்டவிரோத கட்டடம் அமைச்சர் வெளியிட்ட தகவல். சிஐடிக்கு சென்று தயாசிரி ஜெயசேகர எம்பி. கணவனை கொலை செய்து சடலத்தை வீட்டின் பின்புறத்தில் குழி தோண்டி புதைத்த மனைவியின் அதிர்ச்சி வாக்குமூலம். காலனி கடையொன்றில் திடீர் தீ விபத்து, ஹட்டன் பகுதியில் பதற்றம். இலங்கை வரலாற்றில் மிகப்பெரிய லொட்டரி பரிசை வென்று அதிர்ஷ்டசாலி. ஜாலில் நடைபெறவுள்ள இசை நிகழ்ச்சி பிரபல பாடகர் ஸ்ரீனிவாஸ் உள்ளிட்ட சரிகமபா குழுவினர் வருகை.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறுதானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள். விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
அமெரிக்காவால் முன்மொழியப்பட்டுள்ள தீர்வை வரியை குறைப்பதற்கான தொடர்ச்சியான பேச்சுவார்த்தைகளை நடத்த நிதியமைச்சு தீர்மானித்துள்ளது.
அதன்படி இன்று அமெரிக்க வர்த்தக பிரதிநிதிகள் நிறுவனத்துடன் இலங்கை பிரதிநிதிகள் பங்கேற்கும் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெறவுள்ளது. இரு நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தகம் மற்றும் முதலீட்டு உறவுகளை மேம்படுத்துவதற்காக நிதியமைச்சின் செயலாளர் கலாநிதி கர்ஷன சூரியபெரும மற்றும் குறித்த அரசு அதிகாரிகளுக்கு இடையில் ஆன்லைன் முறையில் இந்த கலந்துரையாடல் இடம்பெறவுள்ளது. ஆரம்பத்தில் இலங்கை மீது 44% வரியை விதித்து அமெரிக்கா அண்மையில் அதை 30% வரிகளாக திருத்தியது. இந்த வரிகள் எதிர்வரும் ஆகஸ்ட் 1ஆம் தேதி நடைமுறைக்கு வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
தெஹிவளை ரயில் நிலையத்திற்கு அருகில் ஒருவரை குறிவைத்து இன்று முற்பகல் துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளது.
மோட்டார் சைக்கிளில் பிரவேசித்து இனம் தெரியாத இருவர் இந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்திவிட்டு தப்பி சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த நபர் களும்போவில வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. 45 வயதான நபரை துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகியுள்ளார். குறித்த துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான நபர் வெலே சுதாவின் மச்சான் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. துப்பாக்கிச் சூட்டுக்கான காரணம் இதுவரை வெளியாகாத நிலையில் சம்பவம் குறித்து போலீசார் விசாரணையை தொடங்கியுள்ளனர்.
இலங்கைக்கு வரும் வெளிநாட்டு பயணிகளுக்கு தற்காலிக சாரதி அனுமதி பத்திரங்களை விமான நிலையத்தில் வழங்க போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் அமைச்சு தீர்மானித்துள்ளது.
வெளிநாட்டிலிருந்து இலங்கைக்கு வரும் பயணிகளுக்கு இலகுவான முறையில் விமான நிலையத்திலேயே குறித்த தற்காலிக சாரதி அனுமதி பத்திரங்களை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படுவதாக அமைச்சு அறிவித்துள்ளது. இதேவேளை இந்த புதிய சேவை ஆகஸ்ட் 3ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வரும் எனவும் இதற்காக கட்டுநாயக்க விமான நிலையத்தில் சிறப்பு கருமப்பீடம் ஒன்று அமைக்கப்படும் எனவும் குறிப்பிட்டுள்ளது. தற்போது இந்த அனுமதி பத்திரத்திற்காக வெரகிரவில் உள்ள மோட்டார் போக்குவரத்து துறை அலுவலகத்திற்கு செல்ல வேண்டிய நிலை காரணமாக ஏற்படும் சிரமம் குறித்து எதிர்மறையான கருத்துக்கள் எழுந்ததை தொடர்ந்து இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சட்டவிரோத தையிட்டி விகாரை அமைந்துள்ள பகுதியில் மேலும் ஒரு சட்டவிரோத கட்டடம் அமைக்க ஏற்பாடுகள் நடைபெற்று வருவதாகவும் அது தொடர்பில் வலிவடக்கு பிரதேச சபையினரால் விகாராதிபதியிடம் விளக்கம் கோரப்படவுள்ளதாக தவிசாளர் தெரிவித்துள்ளார்.
வலிவடக்கு பிரதேச சபையின் மாதாந்த கூட்டம் நேற்று மாலை இடம்பெற்றது. அதன்போது சட்டவிரோதமான முறையில் அமைக்கப்பட்டுள்ள தையிட்டி விகாரை தொடர்பில் பிரஸ்தாபிக்கப்பட்டது. கூட்டம் நிறைவு பெற்ற பின்னர் தவிசாளர் தலைமையில் சில உறுப்பினர்கள் தையிட்டி விகாரைக்கு சென்றிருந்தனர். அதன்போது விகாரை வளாகத்தினுள் கட்டடம் ஒன்று அமைப்பதற்கான அத்திவார கிடங்கு போன்றதொரு கிடங்கு காணப்பட்டுள்ளது. விகாரை வளாகத்தினுள் புதிய கட்டடம் அமைப்பதற்கு விகாராதிபதியினால் சபையில் அனுமதி கோரப்படாத நிலையில் புதிய கட்டடம் அமைக்கும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதா எனும் சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் புதிய கட்டடங்கள் அமைக்க நடவடிக்கைகள் எடுக்கப்படுகின்றனவா என்பது தொடர்பில் விகாராதிபதியிடம் விளக்கம் கோரி கடிதம் அனுப்ப நடவடிக்கை எடுக்க உள்ளதாக வலிவடக்கு பிரதேச சபை தவிசாளர் சோ சுகிர்தன் தெரிவித்தார். அதேவேளை கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், யாழ்ப்பாண மாவட்ட அரசு அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் உள்ளிட்ட பலரும் தையிட்டி திஸ்ஸ விகாரை பிரதேசத்திற்கு விஜயம் செய்தனர். இதன்போது அமைச்சர் கருத்து தெரிவிக்கையில் தையிட்டி திஸ்ஸ விகாரை பிரச்சினைக்கு விரைவில் முற்றுப்புள்ளி வைக்கப்படும் என உறுதியளித்தார். தனித்தனி விஜயமாக வந்திருந்த இரு குழுவினரும் விகாரை வளாகத்தினுள் சந்தித்து பல முக்கிய விடயங்கள் தொடர்பாக கலந்துரையாடியமை குறிப்பிடத்தக்கது.
பாராளுமன்ற உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகர குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் இன்றைய தினம் காலை முன்னிலையாகியுள்ளார்.
இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தில் இடம்பெற்ற மோசடி தொடர்பில் முறைப்பாடு அளிப்பதற்காகவே பாராளுமன்ற உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
ஊழல் குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்ட முன்னாள் அமைச்சர் SM சந்திரசேனவை எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் 20ஆம் தேதி வரை தொடர்ந்து விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது.
கொழும்பு நீதிவான் நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. கடந்த 2014ஆம் ஆண்டு அனுராதபுரம் மாவட்டத்தில் ஏழை விவசாயிகளுக்கு மானிய விலையில் 25 மில்லியன் ரூபாய் செலவில் வாங்கிய சோள விதைகளை சட்ட நடைமுறைகளை மீறி அந்த வருடம் இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலின் போது ஆதாயம் பெறும் நோக்கில் தனது நண்பர்கள் மற்றும் ஆதரவாளர்களுக்கு விநியோகித்ததாக SM Chandrasena மீது குற்றம் சாட்டப்பட்டது. இதனையடுத்து அவர் ஒழிப்பு ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்டு விளக்குமறியலில் வைக்கப்பட்டார். அத்துடன் கிராம மட்டத்தில் சாட்சிகளாக இருக்கும் அரசு அதிகாரிகளிடமிருந்து வாக்குமூலங்களை பதிவு செய்யும் பணியை முடிக்க வேண்டும் என்றும் நீதிவான் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவிற்கு உத்தரவிட்டுள்ளார்.
தெஹிவளை ரயில் நிலையத்தின் புதுப்பித்தல் 2 மாதங்களில் தொடங்கப்படும் என துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
தெஹிவளை ரயில் நிலையத்தில் தற்போதுள்ள பாதுகாப்பு இன்மைக்கு தீர்வாக அதை சுற்றியுள்ள மதிலை விரிவுபடுத்துதல், ரயில் பயணிகளுக்கு தேவையான உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துதல், ரயில் மூலம் பொருட்களை கொண்டு செல்வதை எளிதாக்குதல், மாற்றுத்திறனாளிகள், ரயில் பயணிகளுக்கு வசதிகளை வழங்குதல் மற்றும் அடையாளம் காணப்பட்டு பல தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு துரித நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார். தெஹிவளை ரயில் நிலையத்தின் குறைபாடுகள் குறித்து ஆராய்வதற்கான விசேட கண்காணிப்பு விஜயத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அமைச்சர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். 100 ரயில் நிலையங்களை நவீனமயமாக்குவதற்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வழங்கிய அறிவுறுத்தல்கள் மற்றும் அனுமதியின் பேரில் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தலைமையில் இந்த விசேட கண்காணிப்பு விஜயம் ஏற்பாடு செய்யப்பட்டது.
ஹம்பாந்தோட்டை வலஸ்முல்ல ரம்மல வராப்பிட்டிய ஹல்தொலகந்த பிரதேசத்தில் உள்ள வீடொன்றின் பின்புறத்தில் குழி தோண்டி புதைக்கப்பட்டிருந்த ஆணின் சடலம் வலஸ்முல்ல போலீசாரினால் நேற்றைய தினம் மீட்கப்பட்டுள்ளது.
வலஸ்முல்ல ட்ரம்மலு வராப்பிட்டிய கெல்தொலகந்த பிரதேசத்தைச் சேர்ந்த 51 வயதுடைய நபர் ஒருவர் கடந்த 2 மாதங்களாக காணாமல் போயுள்ளதாக வலஸ்முல்ல போலீசாருக்கு கடந்த 8ஆம் தேதி முறைப்பாடு ஒன்று கிடைத்துள்ளது. பின்னர் காணாமல் போன நபரின் வீட்டின் பின்புறத்தில் கடந்த புதன்கிழமை மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் குழி தோண்டி புதைக்கப்பட்டிருந்த மனித கால் ஒன்று போலீசாரால் மீட்கப்பட்டது. இதனையடுத்து போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் காணாமல் போனவர் தினமும் தனது மனைவியுடன் தகராறில் ஈடுபடுவதாக தெரியவந்துள்ளது. பின்னர் காணாமல் போனவரின் மனைவியிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் கடந்த மே மாதம் 11ஆம் தேதி தனக்கும் தனது கணவருக்கும் இடையில் தகராறு ஏற்பட்டதாகவும் தகராறின் போது தனது கணவனை பொல்லால் தாக்கி கொலை செய்து சடலத்தை வீட்டின் பின்புறத்தில் புதைத்ததாக மனைவி போலீசாரிடம் வாக்குமூலம் வழங்கியுள்ளார். இதனையடுத்து குறித்த வீட்டின் பின்புறத்தில் நேற்று போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட தீவிர சோதனையில் குழி தோண்டி புதைக்கப்பட்டிருந்த கணவனின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் பிரதான சந்தேக நபரான மனைவியுடன் தகாத உறவில் ஈடுபட்டிருந்த நபர் ஒருவரும் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை வலஸ்முல்ல போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
ஹட்டன் பகுதியில் உள்ள ஒரு காலனி கடையொன்றில் இன்று தீ விபத்து ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
மதியம் 1 மணியளவில் தீ விபத்து ஏற்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். கடையில் ஏற்பட்ட தீ வேகமாக பரவியுள்ளது. மேலும் ஹட்டன் டிக்கோயா நகர சபை தீயணைப்புத்துறை அதிகாரிகள் தீப்பரவலை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். தீ விபத்தில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை எனவும் தீ விபத்துக்கான காரணம் இன்னும் தெரியவில்லை எனவும் போலீசார் தெரிவித்தனர். தீ விபத்து குறித்து விசாரணை நடத்தி வருவதாகவும் ஹட்டன் போலீசார் தெரிவித்துள்ளனர்.
காலி ஹபராதுவ விகாரை ஒன்றில் வெளிநாட்டு சுற்றுலா பயணியை பாலியல் வன்கொடுமை செய்த பௌத்த துறவி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
தலைமை மதகுருவாக பணியாற்றும் 81 வயதான துறவியே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். 41 வயதான நியூசிலாந்து நாட்டவருக்கு உணவு மற்றும் பானங்களை வழங்கிய நிலையில் பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த சுற்றுலா பயணி இந்த சம்பவம் தொடர்பில் உணவட்டுண சுற்றுலா போலீசாரிடம் முறையிட்டதை அடுத்தே பௌத்த துறவி கைது செய்யப்பட்டார்.
இலங்கை வரலாற்றில் மிகப்பெரிய லொட்டரி பரிசு தொகையை வென்றவருக்கு 47 கோடி ரூபாய் மதிப்புள்ள காசோலையை தேசிய லொத்தர் சபை வழங்கியுள்ளது.
மெகா பவர் 2210வது சீட்டெழுப்பில் 47,45,99,422 ரூபாய் சூப்பர் பரிசுடன் கூடிய வெற்றி பெற்ற லாட்டரி சீட்டை கொக்கரெல பகுதியைச் சேர்ந்த விற்பனை முகவரான HA Janaki Kemamala விற்பனை செய்துள்ளார். தேசிய லொத்தர் சபை ஏற்பாடு செய்து விசேட நிகழ்வு ஒன்றில் கொழும்பு மேயர் இவ்ராய் கெலி பல்தசாரினால் லொட்டரி பரிசை வென்ற நபருக்குரிய காசோலை உத்தியோகபூர்வமாக வழங்கப்பட்டுள்ளது. துணை மேயர் கேமந்த வீரகோன், தேசிய லொத்தர் சபை தலைவர் MDCA Perera மற்றும் பொது முகாமையாளர் AM Arif ஆகியோரும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டுள்ளனர்.
இணையவழியூடாக நபரொருவரின் வங்கி கணக்கிற்குள் ஊடுருவி 5 லட்சம் ரூபாய் பணத்தை திருடியதாக கூறப்படும் பல்கலை மாணவன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் நேற்று அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். ருகுணு பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்கும் வவுனியா புதுக்குளம் பகுதியைச் சேர்ந்த 25 வயதுடைய மாணவனே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளுக்கு கிடைத்த முறைப்பாட்டின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் சந்தேக நபரான பல்கலை மாணவன் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டு பல்கலை மாணவனை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் தெரிவித்தனர்.
யாழ்ப்பாணத்தில் நடைபெறவுள்ள இசை நிகழ்ச்சி ஒன்றிற்காக பிரபல பாடகர் ஸ்ரீனிவாஸ் உள்ளிட்ட குழுவினர் இன்றைய தினம் இலங்கை வந்தடைந்துள்ளனர்.
இந்த நிகழ்வில் பாடகர் ஸ்ரீனிவாஸ், பின்னணி பாடகி சரண்யா ஸ்ரீனிவாஸ் மற்றும் சரிகமப குழுவினர் நாட்டிற்கு வருகை தந்துள்ளனர். மருத்துவ பீட மாணவர்களுக்கு பஸ் வாங்குவதற்காக ஜாலில் நாளை நடைபெறவுள்ள இசை நிகழ்ச்சி ஒன்று இடம்பெறவுள்ளது. மேலும் பாடகர் ஸ்ரீனிவாஸ் இலங்கைக்கு விஜயம் செய்வது இது இரண்டாவது முறை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
அருகம்குடாவில் ஹோட்டல் ஒன்றுக்கு அருகில் மேலாடையின்றி அரை நிர்வாணமாக நடமாடி சர்ச்சையை ஏற்படுத்திய தாய்லாந்து சுற்றுலா பயணி 4 ஆண்டுகளுக்கு முன்பே பாலின மாற்று அறுவை சிகிச்சை செய்து ஆணிலிருந்து பெண்ணாக மாறியுள்ளார் என்பது தெரிய வந்துள்ளது.
சுற்றுலா பயணி ஆணாக பிறந்து பெண்ணாக மாறுவதற்கு அறுவை சிகிச்சை செய்து கொண்டுள்ளார். கடந்த 14ஆம் தேதி சுற்றுலா பயணி அநாகரிகமாக நடந்து கொண்டதாகவும் பொதுமக்களுக்கு இடையூறு விளைவித்ததாகவும் தெரிவித்து போலீசாரால் கைது செய்யப்பட்டார். பின்னர் பொத்துவில் நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட நிலையில் அவர் குற்றத்தை ஒப்புக்கொண்டார். இந்த நிலையில் அவருக்கு 5 ஆண்டுகள் ஒத்திவைக்கப்பட்டு 2 வாரங்களும் 1 மாத சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. வழக்கு விசாரணைகளின் போது அவரது பாலினத்தை பெண் என நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டாலும் அவரின் கடவுச்சீட்டு புகைப்படம் ஆன்லைனில் பகிரப்பட்டது. அதில் எம் எனவும் பாலினம் மற்றும் MR எனவும் குறிப்பிடப்பட்டிருந்தமை திருப்பத்தை ஏற்படுத்தியது. அவரது அங்க அடையாளத்திற்கும் உத்தியோகபூர்வ ஆவணங்களுக்கும் இடையில் வேறுபாடு காணப்படுவது பாலின பன்முகத்தன்மையை முழுமையாக பூர்த்தி செய்யாத சட்ட அமைப்புகளின் திருநர்களின் உரிமைகள் மற்றும் அங்கீகாரம் குறித்து பல கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டது. இந்த நிலையில் அவர் 4 ஆண்டுகளுக்கு முன்பே பாலின மாற்று அறுவை சிகிச்சை செய்து ஆணிலிருந்து பெண்ணாக மாறியுள்ளார் என்பது தெரியவந்துள்ளது.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.